ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆமலகி ஏகாதசி செய்த பாவங்கள் நீங்கள் வந்து புண்ணியம் பெருகணும்னா விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பௌர்ணமி விரதம், அமாவாசை விரதம், சஷ்டி விரதம் என பல வகையான விரதங்கள் வந்து இருக்கிறது. ஆனால் ஏகாதசி விரதத்திற்கு வந்து தனித்துவமான மகத்துவம் உண்டு. இந்த திதியில் விரதம் இருந்தால் வந்து தீவினைகள் எல்லாம் வந்து அழிந்து விடும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய 11ஆம் நாள் தான் ஏகாதசி திதி வருகிறது. அமாவாசையை அடுத்து வரக்கூடிய ஏகாதசி வந்து சுக்லபட்ச ஏகாதசி அல்லது வந்து வளர்ப்புறை ஏகாதசி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய ஏகாதசி வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி அல்லது வந்து தேய்பிறை ஏகாதசி என்றும் வந்து அழைக்கப்படுகிறது. ஏகாதசி அன்று விரத முறையை வந்து பின்பற்றி வழிபாடு செய்தால் வந்து உடல் மற்றும் உள்ளம் தூய்மை அடைகிறது. அந்த வகையில் தான் இந்த வருடம் பங்குனி மாத வளர்ப்புறை ஏகாதசிக்கு தான் வந்து ஆமலகி ஏகாதசி என்று பெயராம். லக்ஷ்மி தேவியின் அம்சமான நெல்லி மரத்துக்கு அடியில் பூஜை செய்து வழிபடுவதால் இதற்கு வந்து ஆமலகி அப்படின்ற ஏகாதசி என்ற பெயர் உண்டானதாம். அதாவது ஆமலகி ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட வந்து அதாவது பசுதானம் செய்த பலன் வந்து கிடைக்குமாம். இந்த விரதத்தை வந்து மேற்கொண்டால் வந்து நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதாவது ஏகாதசியை விரதம் மேற்கொள்ள வந்து நினைச்சிங்கன்னு சொன்னால் ஏகாதசிக்கு முதல் நாளான வந்து தசமி அன்று பகலில் வந்து ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். ஏகாதசி அன்று அதிகாலையில் வந்து குளித்துட்டு வந்து விரதத்தை தொடங்கலாம். அதாவது ஏகாதசி விரதத்தை 3 நாட்கள் எனும் முறையில் வந்து அனுசரித்தால் வந்து பலன் நிச்சயம் வந்து தசமி அன்று வந்து ஒரு வேளை உணவு உண்டு, மறுநாள் வந்து ஏகாதசி அன்று வந்து முழு பட்டினி இருந்து அதற்கு மறுநாள் துவாதசி அன்று காலையில் வந்து உணவு உண்டு விரதத்தை முடிக்கலாம். ஏகாதசி திதி முழுவதும் பூரண உபவாசம் இருத்தல் பலன் தரும்னு சொல்லப்படுகிறது. 7 முறை துளசி இலையை வந்து பகவான் நாமம் சொல்லி வந்து சாப்பிடலாம். உடல்நிலை மற்றும் வந்து வயோதிக்கம் காரணமாக வந்து பூரண உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பழங்கள், பால், தயிர் போன்றவற்றையும் பூஜை அறையில் வைத்து இறைவனுக்கு படைத்து கூட நீங்கள் பிரசாதமாக உண்ணலாம். ஏகாதசிக்கு அடுத்த நாளான துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை வந்து நாம் வந்து பாரணை என்று அழைக்கிறோம் இல்லையா? சிவபெருமான ஒரு முறை பார்வதிக்கு வந்து ஏகாதசி விரத மகிமையை வந்து எடுத்து சொன்னாராம். ஏகாதசி விரதத்திற்கு வந்து பாவத்தை போக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதாவது அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏகாதசி விரதத்தால் வந்து பெற முடியுமாம். 33 கோடி தேவர்களும் வந்து அனுசரிக்கும் விரதம் இது என்று விளக்கினாராம். உள்ளத்தின் பக்தி உணர்வையும் உடலின் ஆரோக்கியத்தையும் இணைப்பது தான் விரதம். இதனால் தான் உள்ள தூய்மை, உடல் தூய்மை முதலான பலன்களும் வந்து கிடைக்கின்றது. எனவே வந்து ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெறுவார்களாம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மனக்கவலைகள் விலகி வந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். கோபம், வெறுப்பு, பொறாமை விலகி எண்ணங்கள் வந்து தூய்மை அடையும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.